கவரேஜ் இல்ல, கவரேஜ் இல்ல.
ஐயா ஐயா ஐயப்பா தேவா தேவா, நீ காட்சி தர வேண்டும் ஐயா ஐயா ஐயா.
இந்த லைவுக்கு போய் பார், இந்த லைவுக்கு போய் பார்.
காலோடு வீதி எல்லாம் ஐயா ஐயா தேவா ஐயா, கரகங்கள் ஆடி வரோம் ஐயா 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 ஐயப்ப தேவா ஐயா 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 ஐயப்ப தேவா ஐயா.
பாருங்க, இப்ப லைவ்ல பாருங்க, ஐயப்பன் சுவாமி கோவிலை முன்னிட்டு இப்ப பாட்டு நடக்கின்றது. ஐயப்பன் பக்தி பாட்டு நடைபெறுகின்றது பாருங்க. லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும்னு கேட்டுக்கொண்டு மறக்காம லைக் பண்ணிட்டு அதுல பெல் ஐக்கானை கிளிக் பண்ணினா உங்களுக்கு ஒரு வகையில சப்போர்ட்டா இருக்கும்னு கேட்டுக்கொண்டுள்ளோம்.
பங்குனி மாதத்திலே ஐயா ஐயா தேவா தேவா பங்குனி திருவிழாவம் ஐயா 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 ஐயப்ப தேவா ஐயா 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 ஐயப்ப தேவா ஐயா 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 ஐயப்ப தேவா ஐயா ஊரெல்லாம் கோவில் ஐயா ஐயா ஐயப்ப தேவா ஐயா உலகெல்லாம் கோவில் ஐயா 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 ஐயப்ப தேவா ஐயா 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 ஐயப்ப தேவா ஐயா. நாயகனை ஐயா ஐயா தேவா தேவா படையொன்று ஐயா ஐயா ஐயா.
பாருங்க, எங்களை ஐயப்பனை பாட்டு பக்தி பாட்டை பாடிக்கொண்டு காணப்படுகின்றது. அப்படியே லைக் பண்ணிட்டு பாருங்க, எங்களை ஒரு வகையில சப்போர்ட்டா இருக்கும் என்று கேட்டுக்கொள்றோம். பாருங்க, ஐயப்பன் விரத காலத்தில் ஐயப்பனை நோக்கி பக்தி பாட்டை நடைபெறுகின்ற கூடியா இருக்கின்றது. பாருங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு அதில் லைக் எல்லாம் கிளிக் பண்ணி எங்களுக்கு ஒரு வகையில சப்போர்ட்டா இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு அடுத்த பாட்டுக்கு ஆரம்பமாக பாருங்க பார்க்கக்கூடியா இருக்கின்றது.
ஓம் சாமியே சரணமையப்பா.
பாருங்க, அடுத்த பக்தி பாட்டு ஒன்று நடைபெறுகின்றது.
சந்தனம் சந்தனம் சபரிமலை சந்தனம், சந்தனம் சந்தனம் பழந்தாளடி சந்தனம், சந்தனம் சந்தனம் பழந்தாளடி சந்தனம்.
பாருங்க,
பூசிக்கிட்டு சரண கோஷம் பாடுங்க. சந்தனத்தை பூசிக்கிட்டு சரண கோஷம் பாடுங்க.
பாருங்க, ஐயப்பனை தரிசனத்து பக்தியோட பாடுபடுறது பக்தி பாட்டு பாருங்க, பார்க்கக்கூடிய இருக்கிற எங்களை அப்படி எங்களை சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு புதுசாக வந்தீங்கன்னா சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதில் லைக் கிளிக் பண்ணீங்கன்னா எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
பன்னீரே பம்பானே ஆனந்தமாய் ஆடுங்க. பன்னீரெல்லாம் பன்னீரிலே பன்னீரெல்லாம் தடுத்து ஆனந்தமாய் ஆடுங்க. குங்குமமா குங்குமம் குலத்துக்குள்ளே குங்குமம் குங்குமமா குங்குமம் குலத்துக்குள்ளே குங்குமத்தை வைத்துக்கிட்டு கூட்டமாக ஆடுங்க. குங்குமத்தை வைத்துக்கிட்டு கூட்டமாக ஆடுங்க.
பார்க்குறீங்க லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பண்ணலாம். ஸ்ரீ ஐயப்பன் அடியார்கள் பக்தியோட பாட்டு பாடுபட்டு நம்ம பாருங்க. இதுக்கு பிறகு உங்களுக்கு லைவாக கருப்பன் சாமி பூசை நடைபெறும், படி பூசை நடைபெறும், அதே உங்களுக்கு லைவாக காட்டப்படும். உங்களை சேனலுக்கு இப்படி நீடிச்சிட்டுங்க உங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு கேட்டுக்கொள்கிறோம். பாருங்க, இதுதான் பதினெட்டு படிகள்.
சந்தனமே பூசிக்கிட்டு சந்தனமா ஆடுங்க சாமியே.
சரணமையப்பா. இருமுடியை சுமந்து வந்தோம் இரக்கமில்லையா இறைவா, உன் சோதனைக்கு ஓரளவும் இல்லையா? இருமுடியை சுமந்து வந்தோம் இரக்கமில்லையா இறைவா, உன் சோதனைக்கு ஓரளவும் இல்லையா? அழுகையிலே குனிந்து வந்தேன் அறியவில்லையா? அங்கே ஒரு கல்லெடுத்து வைக்கவில்லையா? அழுகையிலே குனிந்து வந்தேன் அறியவில்லையா? அங்கே
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதில் லைக் என்ன கிளிக் பண்ணுங்க. அப்படியே லைக் போடாமல் பார்க்குறீங்க, லைக் போட்டுட்டு பாருங்க, உங்களை ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
கருடன் என்னை கண்டதாக சொல்லவில்லையா? கரிமலையில் ஏறி வந்தேன் கவனமில்லையா? கருடன் என்னை கண்டதாக சொல்லவில்லையா? இருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கமில்லையா?
இந்த பாட்டு பிடிச்சிருந்தீங்க லைக் பண்ணாமல்
இறைவா, உன் சோதனைக்கு ஓரளவும்
லைக் பண்ணாமல் பார்க்குங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க, உங்களை சப்போர்ட்டாக இருக்கும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
இரக்கமில்லையா? இறைவா, உன் சோதனைக்கு ஓரளவும் இல்லையா? பம்பையிலே குளித்து வந்தேன் பார்க்கவில்லையா?
வேற இதான் பதினெட்டு படிகளும் பார்க்கக்கூடிய. லைக் பண்ணா பார்க்குங்க, லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பார்க்க
குளித்து வந்தேன் பார்க்கவில்லையா?
எங்களை சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஐயப்பன் விரத காலத்தில் பாருங்க எப்படி பக்தி பாட்டு அழகாக பாடிக்கொண்டிருக்கிறாங்க. ஐயப்பனை நோக்கி தரிசன பக்தி பாட்டு பாடுகின்ற பார்க்கக்கூடிய இருக்கும்.
பகவானே உனக்கு கூட சாட்சி தேவையா? பம்பையிலே விளக்கெடுத்தேன் காணவில்லையா? பகவானே உனக்கு கூட சாட்சி
பாருங்க ஐயப்பன் பாட்டை விட பக்தியோட பாடிக்கின்னு. கமெண்ட் பண்ணாமல் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணுங்க, அப்படியே ஷேர் பண்ணுங்க. எங்களை ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லையா? பதி பதினெட்டாம் படியேறி
இதை விட இன்னும் கணக்க பாட்டுகளும் உங்களுக்காக வரும் இன்னும்.
நான் பணிந்து காய் உடைத்த சத்தம் கேட்கவில்லையா? பதினெட்டாம் படியேறி வரவும் இல்லையா? நான் பணிந்து காய் உடைத்த சத்தம் கேட்கவில்லையா? கொடி மரத்தை சுற்றி வந்தேன் காணவில்லையா? அங்கே
லைக் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க.
ஐயா உன் சரணம் என்று கூறவில்லையா? நீ விஸ்வமெல்லாம் காத்தருளும் ஜோதி அல்லவா? ஐயா உன் சரணம் என்று கூறவில்லையா? நீ விஸ்வமெல்லாம் காத்தருளும் ஜோதி அல்லவா? திருமுடியை சுமந்து வந்தேன் இரக்கமில்லையா? இறைவா உன் சோதனைக்கு ஓரளவும் இல்லையா? திருமுடியை சுமந்து வந்தோம் இரக்கமில்லையா? இறைவா உன் சோதனைக்கு
எவ்வளோ பக்த அடியார்களும் காணப்படுகின்றது பார்க்கக்கூடிய இருக்கின்றது பாருங்க. அடுத்த பாட்டு உங்களுக்காக வரப்போகுது பாருங்க.
சுவாமியே இருமுடி கட்டு சபரிமலைக்கு நெய் அபிஷேகம்
பாருங்க, ஐயப்பன் இருமுடி கட்டு சபரிமலை என்ற பாட்டை பாடல் கொண்டு வண்ணம் இருக்கின்ற பார்க்கக்கூடிய இருக்கின்றது. அங்கே லைக் பண்ணாமல் பார்க்குங்க, லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதில் எங்கள் லைக்கான கிளிக் பண்ணி எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும்னு கேட்டு கொண்டு அப்படியே லைக் பண்ணிட்டு பாருங்க, பார்க்கக்கூடிய இருக்கின்ற பாருங்க.
சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சாமி.
வாங்க, இருமுடி காட்டு சபரிமலை என்ற
பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம். சபரியில் ஐயனை நீ காணலாம். பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நீ காணலாம். சபரியில் ஐயனை நீ காணலாம். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சரணம் அவனை நாடு, அவன் புகழ் பாடு, புகழோடு வாழ வைப்பான் ஐயப்பன். உன்னை புகழோடு வாழ வைப்பான் ஐயப்பன். இருப்பது காடு, வணங்குது நாடு, அவனை காண தேவை கண்டார். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சாமி ஐயப்பா. மெய்யோடு நெய் கொண்டு போனார்.
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு அதில் லைக் கிளிக் பண்ண எங்களை சப்போர்ட்டாக இருக்கும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
பூஜைகள் போடு, பூஜைகள் போடு, பெயரோடு வாழ வைப்பான் ஐயப்பன். நல்ல பெயரோடு வாழ வைப்பான் ஐயப்பன். அனைவரும் வாருங்கள், ஐயனை நாடுங்கள், அருள் வேண்டும் அன்பரெல்லாம் வாழ வைப்பான். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சாமி ஐயப்பா. மெய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனார், ஐயனை நீ காணலாம், சபரியில் ஐயனை நீ காணலாம். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா சுவாமி ஐயப்பா. அவனை நாடு, அவன் புகழ் பாடு, புகழோடு வாழ வைப்பான் உன்னை புகழோடு வாழ வைப்பான் ஐயப்பன். இருப்பது காடு, வணங்குவது நாடு, அவனை காண தேவை கண்டார். ஐயப்பா சுவாமி ஐயப்பா, ஐயப்பா.